ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டியின் பெண் சக்தி நடத்தும் செயற்கை நுண்ணறிவு பயிற்சி பட்டறை. சென்னை, மே 30. ஃபஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டியின் மகளிர் அமைப்பான பெண் சக்தி மற்றும் எஸ்னோவேஷன் இணைந்து தொழில் முனைவோருக்கான செயற்கை நுண்ணறிவு பயிற்சி பட்டறை துவக்க விழா நிகழ்ச்சி சென்னை அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் நடைபெற்றது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறவிருக்கும் இப்பயிற்சி முதல் நாள் துவக்க விழா நிகழ்ச்சியை ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி நிறுவன தலைவர் அசோக்குமார் துவக்கி வைத்தார். மேலும் இதில் எஸ்னோவேஷன் இணை நிறுவனர் முனைவர் நீரை காயத்ரி, அடோபில் தரவு பன்னாட்டு நிறுவனத்தின் விஞ்ஞானி விஜயராவ் ஆதிமூலம், அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் பயிற்சி இயக்குநர் முனைவர் சுலோச்சனா, மைண்ட்ஸ்டைன் அகாடமி இணை நிறுவனர் கீர்த்திகா செல்லப்பா ஆகியோர் இணைந்து செயற்கை நுண்ணறிவுக்கான பயிற்சியை அளித்தனர். இதுகுறித்து நிறுவன தலைவர் அசோக்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இதில் பெரும்பாலும் இல்லத்தரசிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். 21ஆம் நூற்றாண்டில் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப மாற்றத்திற்கு ஏற்ப திறமைகளை வளர்க்கும் வகையில் தீர்க்கமாக சிந்தித்தல், படைப்பாற்றல், தகவல் பரிமாற்றம், கூட்டு முயற்சி, டிஜிட்டல் அறிவு இது போன்ற திறமைகளை மாணவர்களிடம் வளர்த்தெடுப்பதற்காக இப்பயிற்சி பட்டறைகள் அமையும். பெண்கள் மற்றும் மாணவர்கள் நலன் கருதி பயிற்சி கட்டணம் மிக குறைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றார். ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி, அதன் மகளிர் பிரிவு மற்றும் எஸ்னோவேஷனும் இணைந்து புதிய முயற்சி ஒன்றை முன்னிறுத்தியுள்ளனர்.
வணக்கம். இன்றைக்கு ஏஸ் நோவேஷன், அப்புறம் நாரி சக்தி, எஃப்டபிள்யூசி இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ப்ரைமர் அண்ட் ஏஐ ப்ரைமர், ஏஐன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதை பற்றிய ஒரு கருத்தரங்கை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதற்கு முக்கியமாக அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க நீனா காயத்ரி அவங்க, அதுக்கப்புறம் சுலோச்சனா, இவங்க வந்து ஒரு course director of Anna Anna Administrative Staff College.
Administrative Staff College.
அப்புறம் விஜய், அவர் வந்து அடோபே அப்படின்னு ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனம், அது ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி. இதுல இருந்து இவங்களுடைய அனுபவத்தை இங்க வந்து இன்றைக்கு இளைஞர்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ வந்து நமது வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. செல்போன் இல்லாம யாருமே கிடையாது. டிரைவர் இல்லாம இன்னைக்கு பயணிக்கக்கூடிய அளவுல மேலை நாடுகள் வந்தாச்சு. கூகுள் மேப்பை வச்சுக்கிட்டு நீங்க எனி பார்ட் ஆஃப் the வேர்ல்டுல போகலாம். அது போல இன்னோவேட்டிவ் டிஸ்ரப்ஷன் அப்படின்னு இன்றைக்கு வந்து சாதாரண ஐடி படிச்சதை விட இன்றைக்கு வந்து இந்த ஏஐ பேஸ்டு லேர்னிங், இன்னைக்கு ஏஐ இல்லாத காலேஜஸே இல்லை, நிறைய கோர்சஸ் வந்து ஏஐல வந்திருக்கு. ஸோ இதை வந்து இன்றைக்கு கரண்ட் ஜெனரேஷன் வந்து அதை வந்து கேப்சர் பண்ணணும். இன்னைக்கு அவர் நம்ம பிரதமர் வந்து $5 ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு வந்து இந்த ஏஐ பேஸ் பண்ணாதான் நாம வந்து ஒரு சூப்பர் பவரா வந்தாதான் ஏஐல நாம வந்து அந்த $5 ட்ரில்லியன் இக்கானமி இப்ப ஐந்தாவது இடத்துல இருக்கோம். மூன்றாவது இடத்துக்கு போகணும். மூன்றாவது இடத்துல இருந்து முதல் நம்பருக்கு 2040ல வரணும்னா இந்த அடிப்படையான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு தேவைப்படுது. அதை வந்து ரூரல் இன்றைக்கு வந்து ஒரு சுந்தர் பிச்சை, ஒரு சத்யா நதெல்லா வந்தா பத்தாது. இன்றைக்கு வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற கிராமப்புற இளைஞர்களுக்கெல்லாமே இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த சாட் ஜிபிடி இது போன்ற இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியே வரணும். இப்போ கன்வென்ஷனலாக ஐடி படித்தா இன்றைக்கு வந்து பெரிய வேலை கிடைக்காது. நிறைய வேலை இல்லாத பட்டதாரிகள் தான் நாம் பார்க்குறோம். ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இக்கானமியை உருவாக்க முடியும், பொருளாதாரத்தை உருவாக்க முடியும். அதற்காக தான் இந்த கருத்தரங்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த வந்து தொழில் பட்டறைகள் இது மூலமாக பல தொழில் முனைவோர்களை உருவாக்குவதற்காக நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். இதற்கு ஏதாவது வேணும்னா நமக்கு இன்றைக்கு வந்து 1 லட்சம் ஸ்டார்ட் அப் இருக்குது இந்தியா முழுவதும். ஸ்டார்ட் அப் என்று சொல்ற தொழில் முனைவோர்களுக்கான ஒரு கூடம், இன்குபேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க. அது எல்லா காலேஜ்லயும் யூனிவர்சிட்டிலையும் இருக்கு. பட் எந்த அளவுக்கு அவர்கள் தொழில் முனைவோர்களாக, வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ஒரு கேள்விக்குறிதான். 5%க்கு மேல சக்சஸ் வரதில்லை. அதை எப்படி நாம வந்து அந்த மைண்ட் செட்டை எப்படி ஒரு தொழில் முனைவோர்களுக்கான ஒரு மனதிடன் ஒரு மனத்தை எப்படி நாம வந்து வைத்துக் கொள்வது அப்படின்ற ஒரு மைண்ட் செட், வின்னிங் மைண்ட் செட்ன்றத ஒரு ஆந்த்ரப்ரூனர், ஒரு தொழில் முனைவோர்களுக்கான மனம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் கால்டு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு FWC கர்ம யோகி. ஒரு கர்ம யோகி என்றால் அவர் வந்து பணம் சம்பாதிப்பது மட்டுமே நோக்கம் அல்ல. அந்த எடுத்த நோக்கம் வந்து சமுதாயத்துக்கு பயனுள்ளதா ஒரு ப்ராஜெக்டை எடுத்து பண்ணணும். அதுல வந்து ப்ராஜெக்ட் சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக வந்துடுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவருடைய ப்ராஜெக்ட் வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடும். Don't chase money, but chase a good project which is satisfies the need of a society. கர்மயோகி என்பவர் வந்து பலனை எதிர்பார்க்காத, உன்னுடைய ஆக்ஷன்ல உன்னுடைய கவனத்தை வை அப்படின்றதுதான் இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டியோடைய கர்மயோகி ப்ரோக்ராம். இதை கர்மயோகினால ஒரு வின்னிங் மைண்ட் செட்டை கொண்டு வர முடியும். எப்படி ஒரு ப்ராஜெக்டை வந்து அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம், ஒரு தோல்வியை அடைந்தால் கூட எப்படி ஒரு வெற்றியாளரான ஒரு மனப்பான்மையை உருவாக்கி கொள்வது, இதையெல்லாம் தான் இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி FWC கர்மயோகின்ற மூலமாக நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். அதை பற்றி கீர்த்திகா அதை வந்து ஒரு பட்டறை பயிற்சியாளராக இருக்கிறாங்க. அவர் விஜயும் கீர்த்தியும் சேர்ந்து இந்த FWC கர்மயோகிய 1 லட்சம் ஸ்டார்ட் அப்புக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு இருக்கிறோம். அதை பற்றிய கீர்த்தியும் விஜயும் அதோடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வாங்க.
சடனாக ஸ்பாட்ல போட்டதுனால தெரியல என்ன. ஓகே, ஸோ வணக்கம். என் பேர் வந்து கீர்த்திகா செல்லப்பா. நான் லாஸ்ட் 20 இயர்ஸாக ஹெச்ஆர் ப்ரொஃபஷனலாக இருக்கேன். ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் வேர்ல்டில் இருக்கேன். ஒரு கடந்த 10 வருஷமாக நான் டிசைன் திங்கிங் என்ற ஒரு சயின்டிஃபிக் ப்ராசஸ், இது ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணோன்றதுக்கு ஒரு யூஸ் பண்ணுற ப்ராசஸ் டிசைன் திங்கிங். இது வந்து இந்தியாவில் இப்போ 10 வருஷமாவே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா கார்பரேட்ஸ்ல நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. பட் இது வந்து ஒரு சோஷியல் காஸ்க்கும் நிறைய பேர் கண்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாலையும் நிறைய யூஸ் பண்றாங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசைன் திங்கிங்காக இருக்கட்டும், இது வந்து எல்லாமே நம்மளை வந்து ஒரு கிரியேட்டிவ் ஆக்கிறதுக்கு, ஒரு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், நம்ம இன்னோவேட்டிவா எப்படி இருக்கணும் அப்படின்னு புரியறதுக்காக யூஸ் பண்ற டெக்னாலஜி தான் இது டிசைன் திங்கிங் அப்படின்றது. இப்போ நான் FWC நாரி சக்தியில ஒன் ஆஃப் the மெம்பர்ஸாக இருக்கேன். அண்ட் நாரி சக்தியில எப்படின்னா எல்லா லீடர்ஸும் ஸ்டார்ட் அப்பாக இருக்கட்டும், இல்லை நீங்க ஆல்ரெடி ரொம்ப வருஷமா நீங்க ஒரு பிஸ்னஸ் ஓட்டிருந்தாலும் இனோவேஷன்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம மாறிண்டே இருக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம கஸ்டமரோட இன்ட்ரெஸ்ட் மாறிண்டே இருக்கு. நம்ம கவர்மெண்ட்ல இருந்தாலும் நம்ம பார்க்கணும், நம்ம சிட்டிசனோட இன்ட்ரெஸ்ட் மாறிண்டே இருக்கு. ஸோ அந்த மாற்றத்துக்கு நம்ம எப்படி ஈக்குவலா பண்ணணும், எப்படி வந்து நம்ம மேட்ச் பண்ணணும், அதுக்காக நம்ம யூஸ் பண்ற design thinking one of the solutions அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு. ஸோ நாரி சக்தியில் innovation is a very important part of it. And here we are also trying to bring in the concept of a Karma Yogi. So இந்த காலத்துல ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய பேர் இருக்காரு. சார் சொன்ன மாதிரி இவ்வளோ ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கச்ச வந்து அவங்க எல்லாருமே சக்சீட் ஆறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இல்லை. ஒரு 5% to 7% தான் கரண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றது இந்தியாவில் சக்சீட் ஆகுறாங்க. ஸோ நிறைய பிரச்சனை இருக்கு ஒரு ஸ்டார்ட் அப். There is நம்ம ஐடியா மாத்திரம் இருந்தா போறாது, அதை ஃபுல்ஃபில் எப்படி பண்ணோன்றதுக்கு நிறையவே பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனை ஒரு மனநிலை கூட இருக்கணும் கரெக்டா, அதை சஸ்டெயின் பண்றதுக்கு. அதுதான் இந்த கர்மயோகி ப்ரோக்ராம் த்ரூவா நாங்க வந்து ஹெல்ப் பண்ண போறோம் வர எல்லா ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரினர்ஸ்க்கும். ஸோ that அவங்க மனநிலை கரெக்டா இருந்தா எந்த பிசினஸ் வேணாலும் நம்ம ஓட்டலாம் ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஸோ இது ரெண்டுமே நம்ம சேர்ந்து எடுத்துன்னு வர போறோம். எப்படி ஒரு கிரியேட்டிவா இருக்கணும், எப்படி இன்னோவேட்டிவா இருக்கணும், அதே டைம்ல நம்ம எப்படி வந்து சஸ்டெயினபிளா இருக்கணும், எப்படி ஒரு பிசினஸை எடுத்துன்னு போகணும், இதெல்லாம் சேர்த்து வரது தான் இந்த கர்மயோகி ப்ரோக்ராம்.
அந்த 36 hours.
FWC group join பண்ணிட்டு Under the inspirational leadership of Ashok sir and powerful Nari Shakti, Neena ma'am, Sulochana.
Administrative Staff College. Through this channel and platform, we are planning to promote and sensitize all cadre of the people how to use the technology effectively for the business, for the teacher, and to cater all the needs of the people. So this is going to happen in the future through series, and this is the first we started today with AI Primer, and the next week we are planning to conduct for MSME, and this is going to happen in the future. And about this workshop, like AI is for everyone, that is the concept, and like more than technology, how to understand the technology, the basics of technology about AI.
What do you want? Book.
To understand the technology itself, we need to change the mindset, attitude and behavior.
No, let it be there.
That is what we are planning to, I mean, we covered in this series.
I will come also.
More than this, how to be safe in this the age of AI. That is what we covered in the workshop. Hope it will be benefited by all the people. Thank you.
So, grand show, it's a good success.
Yes, sir.
Within a short span பண்ணிட்டீங்க.
எதுக்கு நடத்தணும்னா, இப்போ சார் இப்போ என்ன சொன்னாரு, ஸ்டோரி சொன்னாரு. பஞ்சாப்ல வந்து லஸ்ஸி யூஸ் பண்றதுக்கு வாஷிங் மெஷின் தேவைன்றது. காலையிலேருந்து வந்து நம்ம வந்து இந்த சாஷே ரெவல்யூஷன், நம்ம சிகே சின்னி சாரை பத்தி அந்த ஸ்டோரிஸ் இருக்கு, அதை நம்ம கேட்டோம். ப்ளஸ் ஏஐலையும் நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு, இனிமேவும் கேட்க போறோம். எல்லா இடத்துலையும் ஸ்டார்ட் அப் கம்யூனிட்டியில எல்லாருக்கும் கதை சொல்ல தெரியணும், அவங்க கதையை அவங்க நல்லா சொல்ல தெரியணும். அதுக்கு நாங்கள் ஒரு சீரீஸ் ஆஃப் ஒர்க் ஷாப்ஸ் நடத்த போகிறோம். வருஷம் ஃபுல்லாக டியூஸ்டே டியூஸ்டே இதே அண்ணா சென்டினரி லைப்ரரியில் நடத்த போகிறோம். இது எஃப்டபிள்யூசியும் நாரி சக்திஸ் எஃப்டபிள்யூசி அண்ட் ஏஸ்னோவேஷன் கதை சொல்கிற கம்பெனி நாங்கள் ரெண்டு பேரும் நடத்த போகிறோம். ஏன் இங்கே நடத்துகிறோம், எதுக்காக நடத்துகிறோம்னா, நாலேஜ் வந்து ஸ்டோரிஸ் கேட்டு நம்ம இன்ஸ்பயர் ஆகலாம், எஜுகேட் ஆகலாம், டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து வெளியில ஒரு ஏஐ கோர்ஸ்க்கு வந்து ஒரு 3000, 4000, 6000 it goes up. ஆனால் நாங்கள் வந்து ஒரு நாமினல் அமௌண்ட்ல நிறைய பேருக்கு எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி நாங்கள் நடத்தணும்னு விரும்புகிறோம். இதை வந்து நிறைய பேர் நடத்துறது இல்லை. நமக்கு இங்க ஒரு சூப்பர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணணும். இதை யூஸ் பண்ணும்போது not only students will come, people will come visit this beautiful library, spend time in the library. அது மட்டும் இல்லாமல் நிறைய புது புது கதைகள் உருவாகும். ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட் லைஃப்ல, because we want to enable others, we want to empower others. நாங்கள் வந்து ஒரு புது ஆண்டர்பிரினர் மட்டும் இல்லாமல் அவங்க பின்னால நிறைய ஒரு பெரிய கதை, அந்த கதையை கேட்டு இன்னும் நிறைய பேர் next generation we should make a difference for the next generation. So அதுக்காக தான் நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம். இனிமே எவ்ரி டியூஸ்டே இங்கே நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடக்கும்.
And cost effective way it will happen. Certificates வந்து வர்றவங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து எங்கள் கம்பெனிலேருந்து சர்டிஃபிகேட்ஸும் கொடுப்போம், because it will be useful. And நாங்கள் வந்து best speakers, FWC network is amazing. So அந்த நெட்ஒர்க்கை வச்சும் ஏஸ்னோவேஷன் நெட்ஒர்க்கை வச்சும் ரெண்டு பேரும் சேர்ந்து we bring in people from different corners of the world. அதனால you get the best speakers at nominal price and knowledge enhancing. So அதுக்கு தான் இங்கே இதை நடத்துகிறோம். Thank you so much.
Okay.